தமயந்தி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃப்ளோடிங் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தமயந்தி நலனும் அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏஜிஆர் மாஸ்கெல்லாம் போட்டுட்டு ஒரு பொருள் எடுத்துகிட்டு மாசாக வந்து நிற்கிறாப்புல. டே நலன், இன்றைக்கி நான் உன்னை அமுச்சு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்ரா நீ, இங்கே வந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? பாரு, உன் நெத்திக்கு நேராக ஒரு பொருளை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட கேஷுவலாக வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்க. நீ கெத்து தான்யா, நீ தானே வந்து நம்பர் 1 செஃப்பாக இந்த சிட்டிலேயே இருக்க, ஏன் இந்தியாவிலே நீ தான் நம்பர் 1 செஃப்பாக இருக்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உன்னை நான் என்ன செய்யலாம்? உன்னோட ஒட்டுமொத்த டேலண்ட்டு மூளைக்குள்ளே தானே இருக்குது, ஏதாவது செஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமயந்தி வந்து கிட்ட கிட்ட வந்து வேணாம் வேணாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க, கதறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. இருப்பினும் வந்து தமயந்தி, ஏய் தள்ளி நில்லு, இல்லாட்டி உன் ஹஸ்பண்ட் கதையை நான் முடிச்சு விட்ருவேன் அப்படின்னு சொன்னேன். மறுநொடியில் நலன் வந்து அந்த பொருளை வந்து வாங்கிட்டு ஏஜிஆர் முன்னாடி வந்து வைக்கிறாங்க. ஏய் cool cool, calm down calm down, சரியா நான் யாருன்னு காட்டிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது மாஸ்க் வந்து அவுக்க சொன்னாலும் அவுத்துறாங்க. ஏஜிஆர்னு தெரிஞ்சிச்சு, நீ தான் இவ்வளோ சீப்பான வேலையெல்லாம் பார்த்ததா, என்னடா நினச்சிட்டு இருக்க? ஏய் இது சர்ப்ரைஸ்க்காக பண்ணதியா, நீ என்னையா எப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்க? நானும் இந்த இடத்துக்கு ஸ்பான்சர் தான், ஆனால் வெளியிலலாம் போக முடியாது, ஒரு மாசான என்ட்ரி கொடுக்கணும் தான் டம்மி பொருளை எடுத்துகிட்டு வந்து வந்தேன். விளையாடணும்னா அதுக்குன்னு இப்படியா? என்ன தமயந்தி, நான்லாம் போய் இப்படி செய்வேனா, சும்மா காமெடிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் சீரியஸாக அது மாதிரி செய்ய வேண்டியது தான், ஆனால் காமெடின்னு சொல்லிட்டு இருக்க. ஓகே ஓகே பரவாயில்லையே, நீ கூட புத்திசாலியாக தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஏஜிஆரும் நலனும். ஸ்பான்சர்ஷிப் கொடுத்ததுனால அப்படியே வந்து அங்கங்கேயே வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இந்த ஃபங்க்ஷனில் எப்படி இருந்தாலும் வந்து உன்னை அசிங்கத்தையும் அவமரியாதையும் ஆக்குறேன், அப்படி பண்ணாதான் நான் ஏஜிஆர், நீ இந்த காம்படிஷனில் வந்து மாஸ்டர் செஃப்பாக ஆயிடலான்னு சொல்லி பிளான் போடலாம், ஆனால் அது நிச்சயம் வந்து நடக்க போகிறதில்ல, தமயந்தியை ஜெயிக்க வைக்காமல் நான் ஓய போகிறது இல்லைங்கிற மாதிரி ஏஜிஆர் வந்து சபதம் வந்து போடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சுப்பிரமணியன் வந்து நிற்கிறாப்புல, அவர் தான் இந்த ஈவெண்ட்டே வந்து நடத்துறது. இந்த ஈவெண்ட் இல்லை, அந்த சமையல் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதுக்கே வந்து இவர் மூலியமாக தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிக்கிறவங்களுக்கு இப்போ நான் புதுசாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறேன், ரொம்ப பேசி டயத்தை வேஸ்ட் பண்ணல, 1 கோடி ரூபா கிட்ட ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னொன்னே எல்லாரும் மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க. 1 கோடி ரூபாயா அப்படின்னு தமயந்தியை வாயை பழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடேங்கப்பா, நம்ம பிரச்சனையெல்லாம் தீந்துரும், நலன் கொடுக்க வேண்டிய 50 லட்ச ரூபாயும் கொடுத்துடலாம் ஈஸியாக, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி வந்து நினைக்கிற மாதிரி தெரியுது. தமயந்தி வந்து சும்மா கேஷுவலாக வந்து ஃபங்க்ஷனே வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நலன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஏஜிஆரும் வந்து அதுக்குள்ளேயே வந்து ஏதோ ஸ்கெட்ச் போட முடியுமான்னு பார்க்கும்போது நலன் வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமயந்திக்கும் நம்ம நலனுக்கும் ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. அந்த டிஸ்டன்ஸில் தான் ஃபோன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமயந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து தமயந்திக்கு நேராக பூச்சட்டியெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அங்கே ஒரு வெள்ளி வந்து நிற்கிறாங்க. காம்படிஷனில் வந்து கண்டுக்காமல் கேவலமாக வந்து திங்க் பண்ணுவாங்களே, அவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ நிச்சயம் வந்து டைட்டில் வின்னராக ஆயிடுவா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு நமக்கு இரிட்டேட் ஆகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து சாராங்கிறவங்க வந்து பேசுகிறாங்க. நீ ஏன் எப்படி யோசிக்கிற, இவெல்லாம் நம்மளை ஜெயிக்க முடியுமா? 20 ரூபா சாப்பாடு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறா, இவ போய் நம்மளை ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்க இண்டஸ்ட்ரியில் நமக்கு பேரும் புகழ் எதுவும் இருக்காது. நிச்சயம் வந்து நம்ம அடுத்த ரவுண்டு இவளை விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி டிஷ்ஷு வந்து சமைச்சிட்டா போச்சு. ஏய் அப்படியெல்லாம் எதுவும் செய்யலாம் முடியாது. ஏன்னா ஸ்பெஷல் என்ட்ரியில் வந்தவ இவளுக்கு மார்க் வந்து அள்ளி போடணும் தான் ஜட்ஜிலேருந்து எல்லாரும் முடிவெடுத்திருக்காங்க. நம்ம லேசு போகல விட்டோன்னு வச்சுக்கேன் 1 கோடி ரூபாய் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சேர்ந்து தட்டிடுவாங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும். அப்போ என்ன பண்ணுங்கிற, இவளை சமைக்க விடாத அளவுக்கு கையோ காலோ உடச்சி விடணும். அப்படி பண்ணாதான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சட்டியை வந்து தட்டி விட பார்க்குறாங்க. ஏன் வேணாம் வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. அவங்க நல்லவங்களாக தான் இருக்காங்க. சமையல் போட்டினா சமைச்சு தான் நம்ம ஜெயிக்கணும் தவிர இது மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எதுக்கும் பயந்தோன்னு வச்சுக்க எதுவுமே செய்ய முடியாதுன்னு அந்த வெள்ளி வந்து யோசிச்சுட்டு சட்டி வந்து தட்டி விட்றப்ப நலன் வந்து பார்த்துட்டாங்க. அந்த சட்டி மட்டும் கீழே விழுறத வந்து தெரிஞ்சோன்னே தமயந்தி வந்து அப்படியே ரொமான்டிக்காக வந்து ஹக் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வந்து அந்த இடத்த விட்டு தள்ளி வந்தாங்க. இதை பார்த்தோன்னா அந்த வெள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. சட்டி வந்து தரையில் விழுந்து உடஞ்சி சதறிடுது. ஏங்க நான் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்கல, ஒருவேளை நம்ம காப்பாற்றுனால லவ் அன்பு பாசம் இருக்கனால தான் இருக்குன்னு நினச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லி பதற ஆரம்பிச்சிட்டாங்க. கூல் கூல், நான்லாம் அப்படின்னா நினைக்கவே மாட்டேன்னு சொல்லி நலன் இருந்தால் எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி கெத்தாக மாஸ் பண்ணுறாங்க. என்ன இவ நம்மள மாதிரி பேசிகிட்டு இருக்கா, இது கூட இத்தனை நாளில் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கலனா என்னது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் மேடி இருக்காங்களே, அவங்க வந்து இவங்களை பற்றி மாதம் வந்து இன்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. இவங்க யார் தெரியுமா, 20 ரூபாய்க்கு சூப்பராக வந்து சாப்பாடு வந்து போட்டுட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து சுப்பிரமணியன் வந்து பார்க்குறாப்புல கடுப்பில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுப்பிரமணி என்ன நடக்குதுடா இங்கே, ஒன்றுமே புரியலையே, இவ இவ்வளோ கேஷுவலாக வந்து இருக்கா, இவளை நடவடிக்கை பார்த்தாலே நம்மளை ஜெயிச்சிருவா போல இருக்கே, நிச்சயம் நலனெல்லாம் ஜெயிக்கலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நலனும் நம்ம தமயந்தி ஒன்றா இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சுப்பிரமணியன் வந்து நிற்கிறாங்க. என்ன தமயந்தி எப்படி இருக்க, நீ இந்த போட்டியில் ஜெயிச்சிருவேன்னு இன்னும் நம்புறியா, நீங்கள் எதுக்காக இது கேட்குறீங்க எனக்கு புரியல அப்படின்னு கேட்டோன்னே, நீ உன் ஹஸ்பண்டை ஜெயிச்சிருவேன்னு கான்ஃபிடென்ட் இருக்கா? ஓ எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சிண்டு முடிச்சு ஒன்றுன்னு வந்திருக்கீங்களா, நாங்கள் 2 பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போடணும், இந்த காம்படிஷனில் பார்க்குறவங்களாம் ஏளனமாக தெரியணும், என்ன ரிஜெக்ட் பண்ணி இங்கேருந்து தூக்கி போடணும், அதுதானே உங்களோட திட்டம், அப்படியெல்லாம் நடக்கலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது சார், அந்த இடத்த யாராலையும் பறிக்க முடியாது, இன்னொன்று சொல்லட்டுமா சார்னு சொல்லி சகஜமாக வந்து நலன் எப்படி வந்து ஒரு விஷயத்தை அணுகுமுறை பண்ணுவாங்களோ அதே மாதிரி கேஷுவலாக வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறி சுப்பிரமணியனே வந்து வாய் அடைக்கிற போகிற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமயந்தி. என்ன இவ நம்ம முன்னாடி பேசுறதுக்கே வந்து யோசிப்பா, இப்போ என்ன பாயிண்ட் மேலே பாயிண்ட்டாக வந்து பேசுகிறா, இன்னொன்று, எங்கள் ரெண்டு பேருக்கு இப்போல்லாம் சண்டையெல்லாம் மூட்டி விட முடியாது. வெளியில் வந்துட்டா, அதுவும் வீட்டை தாண்டி வந்துட்டா, நானும் அவரும் போட்டியாளர்கள். அப்படி இருக்கும்போது அவர் என்னை பற்றி என்ன வேணான்னு கிளி கிளின்னு கிழிக்கலாம், நான் அவரை பற்றி என்ன வேணான்னு கிளி கிளின்னு கிழிக்கலாம். சரிங்களா சார்? அதனால் நீங்கள் போடுற திட்டம்லாம் எனக்கே தெரிகிற அளவு இருக்குது. எப்படி நீ இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்ச? சார், சமீபத்தில் இந்த 2-3 ரவுண்டு வந்து நான் போனேன்ல சார், அதில் கற்றுக்கிட்ட நானும் அதையும் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை சார். உங்கள் அளவுக்கு இல்லாட்டாலும் எனக்கும் வஞ்சகம் சூழ்ச்சி இதெல்லாம் எப்படி வந்து ட்ராப் வந்து வைப்பாங்க, அந்த ட்ராப்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும். இப்போ கூட நீங்கள் விரிச்சிங்கள, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சண்டை வரணும்னு, இது கூட தெரியாமலாம் நான் இங்கே இல்லை சார். என்ன இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, இது நம்ம இந்தியே கிடையாதே, இவன் நிச்சயம் வந்து நம்மளை ஜெயிச்சிருவான்னு தான் நினைக்கிறேன். சுப்பிரமணியம் வந்து ரொம்ப பயந்துட்டாங்க அந்த இடத்துல. சுப்பிரமணியம் வந்து தனியாக வந்து போயிட்டு இருக்காங்க. ஏஜிஆரும் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க சுப்பிரமணியனை. நலன் வந்து கூப்பிட்றாங்க. நலன், நீங்கள் என்னமோ கேஷுவலாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, ஏன்னா உங்கள் ஒய்ஃப் என்ன மாதிரி போல்டாக வந்து பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சேச்சே அவள் எப்போதும் அப்படி தான் சார் காமெடி பண்ணிட்டுருவா, நீ வந்து சீரியஸாக இல்லை, நான் உன்னை நம்பி எத்தனை கோடி ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன், உனக்கும் அவளுக்கும் 14 மார்க் வித்தியாசம் இருக்குது சார். 14 மார்க் சார், ஒரு மார்க்குக்கு எத்தனை பாயிண்ட் எடுக்கணும் தெரியுமா? நீ சூப்பராக தான் சமைப்ப, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இவ்வளோ அலட்சியமாக இருக்க. அலட்சியம் ஒரு மனுஷனோட தோல்விக்கு சமம், சரியா? நானும் அலட்சியமாக இருந்திருந்து இந்த பொசிஷன் வந்ததுக்கப்புறம் இருந்திருந்தா நான் சைஃபராக இருப்பேன். என் கூட ஏகப்பட்ட பேர் வந்தாங்க, ஆனால் எல்லாரும் சுப்பிரமணியனாக ஆக முடியல. ஏன்னா என்றைக்குமே விசுவாசமும் கான்ஃபிடென்ட்டும் நமக்குள்ளே இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது சுற்றி எல்லாத்தையும் கவனித்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மூவ் பண்ணி நம்ம டாப்க்கு மேலே டாப் போயிட்டே இருக்கணும். இந்த பொசிஷனுக்கு வந்துட்டோம்னு சொல்லி யோசிச்சோன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் அவ்வளோதான், நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நான் எடுக்கிற முடிவெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்னு வச்சா கீழே சரிஞ்சு விழுந்துருவோம்ப்பா. நீ அப்படி தான் வந்து அலட்சியமாக இருக்கியா, இல்லை உன் பொண்டாட்டியை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது திட்டம் போட்டுட்டு இருக்கியா? சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? இது என்னோட எத்தனை வருஷம் கனவு தெரியுமா, உங்களை மீட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்டேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் டைப் பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல்லாம் ஆரம்பிக்க போகிறோம், அதுவும் நூற்றுக்கணக்கில் கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்னு பேர் வேற வச்சுட்டோம். என்ன சார் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நலன் கொஞ்சம் பார்த்துக்கங்க, நம்பிக்கை இல்லாத மாதிரி தான் தெரியுது.